Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம்? வருகின்ற மே மாத பலன். வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் பாருங்க, நிறைய கிரகங்கள் பலமா இருக்குது. சூரியன் உச்சமா இருக்கிறார். கால புருஷனுக்கு உச்சம், ரெண்டாம் இடத்துல சூரியன் பலமாக போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மே மாசம் எப்படி இருக்கும்? நிறைய அனுகூலங்கள் உள்ள மாதமாக இந்த மாசம் இருக்குது. அப்ப இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவியில. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவில இருந்து கொடுக்குறோம்? நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுக்குள்ள இன்பங்கள் வரணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நம்முடைய தெய்வ வழிபாடுகள், தெய்வ அனுகிரகம் இருந்தா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல என்ன விசேஷம்? மெயினான விசேஷம் ஒரே விசேஷம் தான், வைகாசி விசாக நட்சத்திரம். முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷம் இந்த வைகாசி மாசம் வருது. கரெக்டா மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் வருது. அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். எல்லாருமே முருகபெருமானுக்கு மகா அபிஷேகம் பண்ணி முருகனுடைய அருள் பெறணும்னு கண்டிப்பா வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுளை யாருன்னா முருகபெருமான் தான். எல்லாருமே முருகனுக்கு அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாவே முருக முருகபெருமான் தான் வருவார். அப்ப எல்லாத்துக்குமே அந்த அனுகிரகம் வேண்டிக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த மாசத்துல இதுதான் விசேஷமான ஒரு நாட்கள். முகூர்த்தம் தான் ரெண்டு முகூர்த்தம் வருது. வைகாசி மாசம் திருமண முகூர்த்தங்கள் வருது. அப்படி பார்க்கும்போது மே மாசம் பத்தாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாட்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த முகூர்த்தம் ரெண்டு முகூர்த்தம் மட்டும்தான். இதுல என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மே மாசத்துல இருக்குது. கரெக்டா பாத்தீங்கன்னா நாலாம் தேதி ஆரம்பிக்கிறார். மே மாசம் நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நக நட்சத்திர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிகமாக இந்த அக்னி நட்சத்திரத்துல நல்லா கூலிங்க நிறைய சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் போவோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமா சிந்திக்கிற குணம் தனுசு ராசிட்ட கண்டிப்பா இருக்கணும். பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசிங்க. அப்ப குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி சுமக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கணுமா இருக்கக்கூடாதா? கண்டிப்பா இருக்கும் தனுசு ராசிகிட்ட. குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சுமந்து போகக்கூடிய நபர்கள் தனுசு ராசி சொல்றாங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசிங்க. பொதுவாக தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி சொல்றாங்க. எதுலையுமே பாருங்க, ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல நல்ல ஒழுக்கமான குணம் யாருக்கு இருக்குன்னா தனுசு ராசிட்ட கண்டிப்பா இருக்கணும். நிறைய பிடிவாத குணம் இருக்கும். ஒரு முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாரு. நாலு பேர் மதிக்கிறப்ப அந்தஸ்தா இருக்கும். கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாரு. குடும்பம் குடும்பம் ஃபேமிலி நிறைய அக்கறை எடுத்திருப்பாரு. பூர்வீகத்தை விட்டு வெளியில வசிக்கக்கூடிய நபராக இருப்பாரு. நல்ல ஆன்மீக பயணத்தை விரும்பக்கூடிய நபரா இருப்பாரு. சிறு சிறு பயணத்தை ரொம்ப விரும்புவார் இவர், ரொம்ப லைக் பண்ணுவாரு. குழந்தைகள் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாரு. குடும்பத்து மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாரு. நல்ல ஒரு குணம், நல்ல சிந்தனை தனுசு கிட்ட இருக்கும். அதான் தனுசு ராசி. ஒரு விஷயத்தை இறங்கிட்டா அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. அதாங்க தனுசு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிடுங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய விதி ஜாதகத்தை கரெக்டா பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அதான் யோகமான திசை, யோகமான புத்திங்கிறாங்க. ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்தோட புத்தி வருது, இது வீடு வாங்குவே, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்கி வெளியூர் போவீங்க, தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் ஏதாவது சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை வச்சு திசா புத்தியை வச்சுதான் கம்பேர் பண்ணி சொல்ல முடியும்.
அந்த கிரகமும் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகமும் இப்ப நான் கோச்சாரத்துல சுத்தி வரக்கூடிய கிரகமும் மேட்ச் ஒண்ணுக்கு ஒண்ணு சந்திக்கும். அங்க நல்லதா இருந்தா அந்த கிரகம் நல்லது பலனை கொடுக்கும், அங்க கெட்டதா கெட்ட பலனை கொடுக்கும், அவ்வளவுதான். அதுக்குதான் பரிகாரத்தை வச்சாங்க நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள். என்ன வச்சாங்க? இந்த கிரகத்துக்கு நீ இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த உணவு தானம் பண்ணுங்க அப்படின்னு இந்த பரிகாரத்தை வச்சாங்க நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணி போனா கரெக்டா ஜெயிக்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நமக்கு நிறைய, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே தனுசு ராசிக்காரா தான். நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா கண்டிப்பா உங்க துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. சரிங்களா? இப்ப வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். தனுசு ராசியிலிருந்து கும்பராசியில மூன்றாம் பாவம் சனி பகவான் சஞ்சாரம். நாலாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான் பிளஸ் ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் நாலாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மேச ராசியில. ஆறாம் பாவத்துல குரு பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க, அதுவும் ரிஷப ராசியில. உங்களுக்கு பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல இந்த மாசத்துல ஒரு மூணு கிரக பெயர்ச்சி வருது பாருங்க இந்த மாசத்துல மட்டும். அதாவது சூரிய பகவான் கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எங்கேயோ குருவோட சேர்ந்து இணைகிறார். மே மாசம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி வந்துடுது. அப்ப சூரியன் குரு இணைகிறாங்க. அடுத்து சுக்கிர பகவான் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் போய் இணைகிறார் குருவோட. பத்தாம் தேதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து ஐந்தாம் பாவத்துக்கு வர்றார், நீசத்துல இருந்து வெளில வர்றார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். இப்ப தனுசுக்கு என்ன பலன்? குரு ஆறுக்கு வந்துட்டார், என்ன மாதிரி பலனை கொடுக்க போறார்? ஆறாம் பாவத்துல இருந்து அவர் சூரியனுடைய கால்கள் நிற்கிறார், சூப்பரான நட்சத்திரத்துல நிற்கிறார். இதுக்கு முன்னாடி என்ன பலனை பாத்தீங்க? ராகு குரு சேர்க்க படுத்தி எடுத்துச்சு மனுஷனுடைய வாழ்க்கையை. ஒரு வருஷம் என்ன அந்த குரு பெயர்ச்சி வந்து எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க முடியல. ஏன்னா ராகு இப்படியில போய் மாட்டிக்கிட்டாரு குரு.
தனுசு ராசிக்கெல்லாம் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, ஏமாற்றம் தான் வாழ்க்கை. எல்லாமே தனுசு ராசி ஏமாற்றம், எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா இல்ல. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துல கலகம் இருந்துச்சா கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருக்குன்னு இருப்பாங்க. குழந்தையில தாமதம், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. குடும்பத்துல, வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல ஏதாச்சும் சின்ன செலவு வச்சுதான் பாருங்க, பெருசா வச்சிருக்குன்னு சொல்லுவார். கம்மியா வச்சா நிறைய வச்சா நிறைய எனக்கு வச்சுச்சுங்க பாரு. குடும்பத்துல நிறைய செலவுகள் நிறைய இருந்துச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகன பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலக பிரச்சனை, இது எல்லாமே நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. என்னைய பொறுத்த ஏன் வேலையே நிரந்தரமா கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல, படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் மந்தமாயிட்டாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பெற்றோர்கிட்ட நல்ல ஒரு மார்க் எடுத்து கொடுக்க முடியல, நான் ஒரு கெட்ட பேரை வாங்கியிருந்தாங்க. இது எல்லாமே இந்த ராகு குரு சேர்க்கை படுத்தி பிடிச்சு மனுஷன். கொஞ்சம் இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல தான் கொஞ்சம் நல்லா பண்ண பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இதுக்கு முன்னாடி கிடையாது தனுசு ராசி. இனிமே நல்லா இருக்கும். குரு ஆறாம் பாவத்துக்கு போனாலும் அந்த பகை வீட்டுல தான் போய் நிக்கிறார், சுக்கிரன் வீட்டுல. அங்க கெட்டதை செய்ய மாட்டார், நல்லதை மட்டும்தான் அவர் கொடுப்பார். என்னை பொறுத்தவரைக்கும் குரு சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம மத்த கிரகம் பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. ஐந்தாம் பாவத்துல அதாவது புதன் பகவான் வர்றாரு, அஞ்சுல புதன் வர்றாரு, பத்தாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா கொடுப்பார். நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. உங்களுக்கு ஏழுக்கும் பத்து கூடியவர் வந்து பலமாயிட்டார், கேந்திராதிபதி. அஞ்சாம் பாவத்துல போய் புதன் ஏறிட்டான்னா அறிவுத்திறன் பயங்கரமா அள்ளி கொட்டிரும். எதையுமே நீ யோசிக்க வேணாம், எல்லாமே மைண்டுக்குள்ள டக்கு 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 கச்சு கச்சுன்னு வரும். இப்படி பண்ணலாமா அப்படி போகலாம், இந்த மாசம் இப்படி போகலாம் அப்படி போகலாம், மைண்ட் திங்க் பயங்கரமா யோசிச்சிருக்கீங்க. அதனால இந்த டைமிங் சூப்பரா இருக்கா. அது மட்டும் இல்ல பாருங்க, எவ்வளவு கிரகம் இணையுது பாருங்க. சுக்கிரன் இணைகிறாரு, குரு இணைகிறாரு, சூரியன் இணைகிறாரு, மூணு கிரகம் இணையுது பாருங்க. எனர்ஜி எத்தனை பார்த்த பாக்குது, கெட்ட இடத்த பார்த்து எல்லாத்தையும் காலி பண்ணுது. உனக்கு நம்ம கெட்டதே பண்ண மாட்டேன், நல்லது தான் பண்றேங்கிறாரு. அப்ப என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, வேலை கிடைக்கல, நிரந்தரமா வேலை கிடைக்கல, நீ வேலையை நல்லா பார்த்து என் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நீ கடன் தலைக்கு மேல ஏறி போச்சுங்க. இது எல்லாமே இப்ப சரி கட்டக்கூடிய நேரம் வருது. ஏன் சரி கட்ட போறீங்க? என்ன காரணம் சரி கட்ட நேரம்? எது காரணம்? ரீசன் வேணும்ல. ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதி விசாரத்துல போறாருங்க குரு. பாக்கியாதி விசாரத்துலதான் போவாரு, சூரியனுடைய கால்களை போறாரு. அதனால எவ்வளவு ஒரு பிரச்சனை தான் சரி, எல்லாமே எதிர்கொள்ளக்கூடிய சக்தி திறமை உங்கள்கிட்ட இருக்குது. கேந்திரத்துல செவ்வாய் சூப்பர், நாலாம் இடத்துல அது ஒரு யோகம். இது பாருங்க, சூரியனுடைய காலில் குரு நிற்பது சூப்பரான யோகம். அப்ப பயங்கரமான தடைகள் எல்லாம் உடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது.
அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியத்துல உள்ள பிரச்சனை, மேலதிகாரிட்ட பிரச்சனை, வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா இப்ப ஜாப்பு கிடைச்சே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. தனுசு ராசி சூப்பர் வேலை கிடைக்குது. மனசுக்கு பிடிச்ச வேலையை பாக்குறாரு. சந்தோஷமான வேலை வருது, தேடி இவரை வருது, இவர் தேடி போவானா. வெளிநாட்டை வேலை பாக்குறீங்க, ஆல்ரெடி நான் வேலை மாறலாங்கிற மைண்ட்ல நீங்க இருப்பீங்க. இந்த மாசம் பாத்துக்கிட்டு போகலாம், குரு மாறினப்ப போகலாம், அந்த மைண்ட் செட் வந்துரும். ஆனா இப்ப மாறிடுவீங்க. இப்ப நல்ல வேலை, ப்ரொமோஷனான வேலை, வேற கண்ட்ரில, வேற ஊர்ல, வெளிநாட்டுல, வெளியூர்ல கண்டிப்பா வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் டாப்பான ஒரு பிசினஸ்ல போவீங்க. அதுவும் சூரியனுடைய காலம் போனா என்ன ஆகும்? தலைமை பொறுப்புல போய் உட்காரணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து இப்ப மேட்ச் பண்ணுங்க, தலைமை பொறுப்புல தன்மானத்தோட சூப்பரான வேலையில நீங்க ஸ்டெடியா உட்காருவீங்க. ஜாதகம் கரெக்டா மேட்ச் பண்ணணும், ஜாதகம் நல்லா இருக்கணும், தசாபுத்தி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப குரு அள்ளி கொண்டு போயிடுவார் உங்களை. அப்ப எல்லா யோகமும் இருக்கு. தொழில் சொந்தமா பண்ணலாமா வேண்டாமா? பண்ணுங்க. ஏன் யோசிக்கணும்? நீங்க எங்க வேணா போய் போய் லோனை கேளுங்க. மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா எங்கேயும் லோன் உடனே கிடைக்கும். அது நகையா வர, நகை மூலமா காசு வரலாம், இல்ல பேங்க் மூலமா காசு வரலாம். ஏன்னா ஆரம்ப குரு போறாரே, அப்ப கடன் வாங்கி தானே ஏதாச்சும் பிசினஸ் பண்ணணும். அந்த மைண்ட் தாட்டை கொடுத்துருவாரு. இடம் வாங்குறது, கடன் வாங்கி பிசினஸ் பண்றது எல்லாமே பிசினஸ் பண்ணக்கூடிய ஜாதகத்துல தசாபதி வந்துட்டு அப்ப பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா இனிமே நல்ல ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிப்பீங்க. அடுத்த என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க, கண்டிப்பா எடுங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்கம் எக்ஸாம் எழுதுவங்க தைரியமா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு லைஃப்ல. இப்ப மாணவ மாணவிக்குன்னா என்ன பொறுத்தவரைக்கும் கெட்டது நான் சொல்ல மாட்டேன். அது எதா இருந்தாலும் சரி, நீங்க ஜெயிப்பீங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க நீங்க தான். நீங்க ஒரு வருஷம் ஜெயிக்க முடியல, இப்ப ஜெயிப்பீங்க. மாணவ மாணவிகள்லாம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். திருமணம் தைரியமா பேசுங்க, திருமணம் தைரியமா பேசுங்க. ஒரு சுபகாரியம் வரும், ஒரு தடை மாதிரி வரும், ஆனா திருமணத்தை கண்டிப்பா முடிச்சிடலாம். காதல் திருமணம் இரண்டாவது முறை அந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், அரசாங்கத்துல ப்ரமோஷன், வேலை அரசாங்கம் எல்லாமே மத்திய இதுல மற்றதுல வேலை பார்க்கணும் ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. உடல் பிரச்சனையுமே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது, மாத்துறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இந்த மாசத்துல கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும். லாட்ரி மிக பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வருது, பாத்துங்க. இந்த டைம் இதை விட்டுறாதீங்க. சுக்கிரனோட குரு இற சுக்கிரனோட குரு இணைகிறார், சூரியன் இணைகிறார், ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இணைகிறார். அப்ப பெருங்கொண்ட பணம் வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். Real estate business, commission agency, ஆசிரியர் வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, எழுத்து கணிதம் துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவம், டெய்லர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறோம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. பெண்கள் எல்லா வேலை உத்தியோகத்திலையும் ஜெயிப்பாங்க இந்த மாசத்துல பாருங்க.
இப்ப நட்சத்திர பலன், மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் இருக்கும். மனசுக்குள்ள நிறைய ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த பிடிவாதம் அந்த விஷயம் முடிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது, எல்லாமே வெற்றியா வருது இந்த காலகட்டத்துல. என்ன விஷயம் நினைச்சு பிடிவாதத்துல இறங்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். ஏன்னா நீங்க ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய ஆள், கூட்டமே பிடிக்காது. நெருப்பு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், பூர்வீகத்தை விட்டு வெளியில வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மைண்ட் எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்தோன்னே அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்குது. இனிமேல் தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், கணவனுடைய ஒற்றுமை, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த மாசத்துல. லாப வருமானம், வெளிநாடு வெளியூர் பயணங்கள், ஒரு அலைச்சல் இருக்கும். அலைச்சல் தான் நல்லா அனுபவம் இருக்கும். ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் மூணு சில பண்ணா குழப்பம் ரொம்ப இருக்கும். இப்ப இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா சொல்லி ஒரு மைண்ட் சிந்தனை உங்களுக்கு இருக்காது. ஆனா மற்றபடி எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். அடுத்து புராண சில பிறந்த ஒரு பொன்னான நேரம் வருது. நிரந்தரமா வேலையில உட்கார போறீங்க. கரெக்டா மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிரந்தரமான ஒரு வேலை இருக்கும். வேலையில உங்களுக்கு விரையம் ஆயிடுச்சு, சரியான வேலை கிடைக்கல, நிரந்தரமா வேலை கிடைக்கல, இப்ப இனிமே கிடைக்கும். பிடிச்ச வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. எப்படிப்பட்ட எதிரி பகையாலும் எல்லாமே இந்த அடிச்சு தூள் கிளப்புறீங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக கலகங்கள் சரியாகுது, வம்பு வழக்கு சரியாகுது, கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கு. இனிமே போகக்கூடிய பதையும் வெற்றி வெற்றி பதையா வருது. இனிமே எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறும் பூராடத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாம முயற்சி பண்ணி எதுவுமே வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க தான் உத்திராடத்துல பிறந்தவங்க. உலகை ஆளக்கூடிய திறமை வருது. எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றியா கொடுக்குற ஒரு தலைமை பொறுப்பு வரும்போது நிரந்தரமா வேலை கிடைக்கும் போது பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். அதே மாதிரி கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், அரசாங்கம் மூலம் அனுகூலம் இருக்கும், அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா வரும். எதிரியை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இது எல்லாமே நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மே மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.